எல்லோருக்கும் வணக்கங்க என் பேர் சுதாகர் நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன் நேற்று என் குழந்தைங்க வந்து பர்கர் வேணும்னு கேட்டதுனால நான் ஜொமேட்டோ ஆப் மூலமாக கேஎஃப்சியில் ஆர்டர் பண்ணேன் கேஃப்சியில் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா குழந்தை பா சாப்பிடும்போது பாதையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கம்பி ஒரு தற்குற மாதிரி வருது இது என்ன ஒரு சாப்பிட்ற ஐட்டத்தில் இந்த மாதிரியெல்லாம் வருது அப்படின்னா ஒரு அவேர்னஸ் வேணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நான் வந்து இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன் இது இந்த மாதிரி சாப்பிடும்போது வந்ததுனால என் குழந்தை வந்து அவங்க அம்மாட்ட கொடுத்து அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி சாப்பிட்ற இடத்துல வருதுன்னு சொல்லி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க ஸோ நான் அதை இது தொடர்பாக நான் வந்து கேசி சிங்கநூர் பிரான்ஞ்சுக்கு த கால் பண்ணலான்ட்டு கால் பண்ணேன் பட் அது கஸ்டமர் கேர் நம்பராக போகுது என்னால் அவங்ககிட்ட வந்து ரீச் பண்ணி கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ண முடியல அது தொடர்பாக வந்து ஜொமேட்டோவில் வந்து கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணலான்னு பண்ணாலும் அதுலேயும் சேர்பாடு தான் வருது என்னோடய கம்ப்ளைண்ட் வந்து கரெக்டாக வந்து என்னால் இது பண்ண முடியல ரைஸ் பண்ண முடியல அதனால் நான் வந்து க கூகுளில் வந்து கேசி அந்த சிங்கான பிரான்ச்செல்லாம் போய் என்னோடய ரிவ்யூ கொடுத்தேன் இந்த மாதிரிலாம் இருக்குது ஸோ என்ன மாதிரி அடுத்த பேரண்ட்ஸ் யாராச்சும் இது பண்ணுற ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொடுங்க குழந்தைகளுக்கு இதாக இருக்கும் அப்படின்ட்டு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறப்போசரம் ரிவ்யூ கொடுத்துருந்தேன் சேம் பேர் ஃபேஸ்புக்லேயும் நான் கொடுத்துருந்தேன் பட் இப்போது பார்த்தீங்க அப்படின்னா நேற்று சாப்பிட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து லூஸ் மோஷன் இதெல்லாம் ஆகிட்டு இருக்குது நான் இதை வந்து சும்மா விடுறதா இல்லை ஒரு ஃபுட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது வந்து நான் கம்ப்ளைண்ட் ரேஸ் இருக்கிறேன் இது இப்படியே பண்ணக்கூடாதுங்க என் எவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம் எவ்வளோ நீட்டாக இருக்கணுங்கிற தான் நல்ல கடையில் பார்த்து வாங்குறோம் நல்ல கடையிலேயே இந்த மாதிரி தரம் இல்லாத பொருளும் இப்படியெல்லாம் பண்ணிட்ட முறைகேடாக இருந்தாங்கன்னா இது இது எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியல இது யார் பார்த்துக்கிறதுன்னு தெரியல நேற்று சாப்பிட்ட சிக்கன் இன்றைக்கி வந்து தூக்கி போட்ட பீஸாக இன்றைக்கி எடுத்து கவரை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ளே பயங்கர பொதுவாக இருக்குது இப்படி ஒரு மோசமான ஃபுட்டை வந்து இவங்க டெலிவரி பண்ணி வித்துகிட்ருக்குறாங்க இதை வந்து சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் பொருளாதாரம் தான் நான் வந்து பண்ணுறேன் தேங்க் யூ